இந்த மழை பனிக்கு சூப்பரான ஒரு சிக்கன் சூப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் சூப் செய்கிறதுக்கு நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். காரம் வந்து உங்கள் ஆப்ஷன். நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழையும் புதினாவும் போடுங்க. மல்லித்தழை வந்து அதோடய ஸ்டெம்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். குக்கரில் சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா, அந்த இதோட பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம நிறையா உங்களுக்கு வந்து சில்லியை குறைச்சிருந்தீங்கன்னா பெப்பர் வந்து கூட போட்டுக்கோங்க. அடுத்து சோம்பு, பெருஞ்சீரகம், அடுத்து சீரகம். இல்லை எல்லாமே பவுடராக இருந்தது போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அடுத்து கொஞ்சம் டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், அடுத்து பே லீஃபு, பட்டை ஒரு துண்டு, அடுத்து ஒரு கிராம்பு. நம்ம அளவாக தண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சூப் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான சிக்கன் சூப்பு. நம்ம இப்போ ஃப்ரெஷ் லைம் ஜூஸை அதில் போட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கன்னா சிக்கன் வந்து சரியாக வேகாது. அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த பனிக்கு சூப்பராக சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சளி எல்லாம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம்.